இந்த லிஸ்ட்ல இந்த கத்திரிக்காய் தான் நிறைய இருக்கு. இது செவந்தம்பட்டி கத்திரி. இங்க வச்சுக்கலாம் தட்டை. எவ்வளோ காய்ச்சி தொங்குது பாருங்க. இங்கே இருந்திருந்தா சத்துக்கள் நிறைய கொடுக்கலாங்க. இதுக்கு மண்புழு உரம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து இது காய்க்கும். இது பின்னாடிலாம் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம தண்ணி விட்டு விட்டு ஊத்துறோம்ல, அதனால அந்த மாதிரி ஆகுது. இது பெருசாகும்னு நினைக்கிறேன். இது ஒரு 25 லிட்டர் பக்கெட்ல இருக்கிறதுனால நிறைய கத்திரிக்காய் கொடுக்கும். இது எப்படி சொல்றது, ஒரு குழம்பே நம்ம வச்சிடலாம். இந்த மாடி தோட்ட கத்திரிக்காயில காரக்குழம்பு ரொம்ப சுவையா இருக்கும். அதே மாதிரி நண்டு குழம்பு பயங்கரமா இருக்கும். கத்திரிக்காய் சூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி இந்த வெயிலுக்கு இந்த கத்திரிக்காய் தான் காய்க்குது. இங்க பாருங்க, சூப்பரா. இதை வந்து நம்ம வச்சுக்கிட்டு இதை வந்து வத்தல் போடலாம்னு நான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, அதை காட்டுங்க. இதை வத்தல் போட்டுடலாங்க. வத்தல் போட்டா என்ன பண்ணலாம்? வத்த குழம்பு பண்ணலாமா இல்ல என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. இது பாருங்க முருங்கைக்காய், மாடி தோட்ட குட்டை முருங்கைக்காய், நல்லா சதை பற்றோட இருக்கா. பக்கத்துல ஒண்ணு பாருங்க. இந்த மாதிரி முருங்கைக்காய்களை நல்லா பெருசாக்க விட்டு எடுக்கிறோம்ல, இதை காமிங்களா. சுடு தண்ணியில நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு சதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சமையலே தொடங்கணும். இந்த கொத்தரங்காய் கூட இதையும் வச்சுப்போம். இந்த வெயிலுக்கு கரெக்டாக நான் காய்கறிகள் அறுவடை பண்ணுறேனான்னு சொல்லுங்க. சீசன் காய்கறி தான் நான் வளர்ப்பேன். இது ஒரு பீர்க்கங்காய் செடி பாருங்களேன். இந்த தொட்டி காட்டுங்க. ஒரு பெரிய தொட்டியில இந்த ஒரு பீர்க்கங்காய் செடி மட்டும் இருக்கு. இது ஆக்சுவலி விதை தப்பி தவறி வளர்ந்தது. இதை அறுவடை பண்ணுவோம். அது என்ன தப்பி தவறி வளர்ந்ததுன்னா, எதர்ச்சியா மாடி தோட்டத்துல ஏதாவது ஒரு செடி வந்து வளரும். அது வந்து நம்ம எடுத்தே போட்டுறக்கூடாது. அதுல இருந்து பயங்கரமா நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும். இங்க பாருங்க, இந்த ஒரு கொடியில இருந்து நான் 4 பீர்க்கங்காய் இது வரைக்கும் அறுவடை பண்ணிட்டேன். இங்க ஒண்ணு தொங்குது பாருங்க. அந்த எதர்ச்சியா மாடி தோட்டத்துல எந்த செடி வளர்ந்தாலும் விட்டுறாதீங்க. அதை அப்படியே கட் பண்ணிடாதீங்கன்ற, அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டாலே பயங்கரமா நம்மளுக்கு வந்து அறுவடை கிடைக்கும். நம்ம ஒரு முக்கியமான செடி ஏதாவது வச்சிருப்போம், ஒரு மல்லிகைப்பூ, ரோஸ் செடி. அதுல வந்துட்டு எதர்ச்சியா ஏதாவது தக்காளி இந்த மாதிரி ஏதாவது வளரும். நம்ம உடனே நினைப்போம், ஐயோ நம்மளுக்கு ரோஸ் தானே முக்கியம் அப்படின்னு. அப்படி பண்ண வேண்டாம். அதுல அது இருந்துட்டு போட்டுன்னு விட்டாலே சூப்பரான ஒரு அறுவடை வந்து கிடைக்கும். பாருங்க, கத்திரிக்காய் கொத்தரங்காவோட சேர்த்து பீர்க்கங்காவை வச்சுப்போம். கொத்தரங்காவை வத்தல் போடணுன்னு தான் எனக்கு ஐடியா. இந்த தட்டை காமிங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சம்மருக்கு ஒரு சூப்பரான அறுவடை.